வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா டி நகரில் சீனிவாசா மண்டபத்தில் கேட்ரிங் ஒர்க். அதுக்கான காய்கறி வந்து இறங்கிச்சு. அடுத்தது கிச்சனுக்கு போயிட்டோம். மளிகை சாமான்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து கேட்ரிங் ஆர்டர் அப்போ வந்து நம்ம இது பண்ணி வச்சிடணும், லைனாக அடுக்கிட்டு. அதுக்கப்புறம் கிச்சனில் தேவையான பொருட்கள்லாம் எடுத்து முதல்ல வந்த உடனே என்னென்னலாம் இருக்குன்னு வேலைக்கான இதுவெல்லாம் பிரித்து தனியாக அடுக்கிடணும். என்னென்ன மளிகை சாமான் வந்துருக்கு, எதாவது இல்லைன்னா நம்ம இப்போ வாங்க சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்தோடனே சாமி கும்பிட்டுட்டு முதல்ல வந்து அதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல எப்பயுமே வந்து வந்த உடனே ஊற வைக்கிற பருப்புகள்லாம் ஊற வச்சிடணும். சாம்பார் தேவையான பருப்பு அதுக்கானலாம் ஊற வச்சிடணும். அப்புறம் முதல்ல சாமி கும்பிட்டுடணும். வந்த உடனே நான், எங்கள் மாஸ்டரு, அப்புறம் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தவர் எல்லாருமே சரி. ஏன்னா எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தவரே ஒரு ஹோட்டல் ஓனர் ரன் பண்ணுறவர் தான். அவர் தான் வந்து எங்களுக்கு இந்த ஈவெண்ட்டுக்கான ஒர்க்கை கொடுத்தவர். நான் இந்த வருஷத்துலேயே ஒர்க் பண்ணலே ஒரு பெரிய கிச்சன் இதுதான். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வெசில்ஸோடு இருக்குது. இந்த மாதிரி கிச்சன் ஒன்று எங்கேயுமே கிடையாது. இப்போ சென்னையிலே பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஒரே ஒரு ட்ராபேக் மட்டும்தான், மற்றபடி கிச்சன் வந்து ரொம்ப சூப்பரான கிச்சன். ஏன்னா மளிகை சாமான்லாம் லிஃப்ட்டில் கொண்டு வரக்கூடாது, மேனுவலாக கையில் தான் கொண்டு வரணுன்ட்டாங்க. கிச்சன் வந்து 2வது ஃப்ளோரில் இருக்குது. நாங்கள் வந்தவொடனே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஏன்னா என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன திங்ஸு, எவ்வளோ பொருட்கள் எல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். சாமி கும்பிட சொல்ல எல்லாத்தையும் சுற்றி எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அவர் மாஸ்டர் வந்து எல்லாருக்கும் காமிச்சார். அதுக்கப்புறம் எனக்கும் வந்து அவர் காமிச்சார். இந்த வீடியோவை நான் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த வீடியோவில் நான் இருக்க மாட்டேன். மோஸ்ட்லி வந்து சமைக்கிறது மட்டும்தான் நீங்கள் இதில் பார்க்கலாம். ஒரு கேட்ரிங்னா பேக் எண்டில் என்னென்ன வேலைலாம் நம்ம பார்க்குறோம், நம்ம என்ன மாதிரிலாம் செய்கிறோன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுத்தோடனே எங்கள் மாஸ்டர் வந்து அடுப்பை கொளுத்தி முதல்ல வந்து ஒரு வெந்நீரை போட்டார். பருப்புக்காகனா ஒரு வெந்நீர் வந்து எடுத்து வச்சார். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி can water தான் மோஸ்ட்லி வந்து சமைக்கிறது எல்லாமே வந்து கேன் வாட்டரில் மட்டும் தான் சமைக்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த டேஸ்ட்டை நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். நார்மலாக வேறு ஏதாவது தண்ணி பிடிச்சி போட்டோம்னா அந்த டேஸ்ட்லாம் நிற்காது. சாம்பார் வெங்காயத்தை வந்த உடனே முதல்ல வந்து சாம்பார் தேவையான சாம்பார் வெங்காயத்தை, ஏன்னா சாம்பார் சாதம் செய்ய போகிறாங்க, அதுக்கான வெங்காயத்தை ரெடி பண்ணுது. அதுக்கப்புறம் பருப்பு முதல்ல வந்த உடனே, ஏன்னா சாம்பார் சாதத்துக்கும் ரசத்துக்கான பருப்பை போட்டு வேக வச்சிடணும். ஏன்னா பருப்பு ஒரு 1.5 மணிலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் எப்பயுமே வந்து கேட்ரிங்கில் வந்து மெயினாக ஒரு விஷயம் என்னென்னா சாம்பார் பொடி பண்ணுறது தான். ஏன்னா நாங்கள் சாம்பாருக்கு வந்து அப்போயே வந்து பொடி அரைச்சி அப்போயே லைவாக போட்டு சாம்பார் சாதத்துக்கு வந்து நாங்கள் பொடி ரெடி பண்ணுவோம். அதுக்கான மிளகு, அதுக்கான தனியாக காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு தனியாக வதக்கிறாங்க. வதக்கி அதை ஆற வச்சு அதை கொட்டி ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து நைஸாக வந்து நம்ம அரைக்கணும். நம்ம மிக்சியில் நைஸாக அரைச்சி தான் அந்த பொடியை தான் வந்து சாம்பாரில் வந்து நம்ம போடுவோம் கடைசியாக. மீன்ஸ் நம்ம வந்து பருப்பு போட சொல்ல வந்து போடுவாங்க. ரசப்பொடியும் அரைச்சோம், சாம்பார் பொடியும் அரைச்சோம். இது ரசப்பொடிக்கான இது கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து போட்டு ரசப்பொடிக்கு அரைக்கணும். எப்பயுமே இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் காரைக்குடி ஸ்டைலில் தான் வந்து இந்த மாதிரி அரவை வச்சு அரைச்சி போடுவாங்க. நம்ம கேட்ரிங்கில் வந்து ரெகுலராக வந்து அரவை அரைச்சி தான் சாம்பார் வைக்கிறோம், ரசம் வைக்கிறோம். அந்தந்த ஈவெண்ட் அப்பப்போ முடிக்க சொல்லுவேன், அந்தந்த அளவுக்கு தான் நாங்கள் அரைப்போம். ஒரு ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ண சொல்ல எப்பயுமே வந்து அந்த ஈவெண்ட்டில் வந்து தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து பொடி பண்ணுறதெல்லாம் அந்த ஆன் ஸ்பாட்டில் தான் நாங்கள் பண்ணுவோம். அப்போ தான் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதை வந்து ப்ரிசர்வேட்டிவாக முன்னாடி பண்ணி வைக்கிறது வந்து இது நல்லா இருக்காது. ரசத்துக்கும் தனியாக வந்து வதக்கி இந்த மாதிரி வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். பொடி பண்ணணும். இங்கேயே வதக்கி நல்லா ஆற வச்சு ரொம்ப மிக்சியில் வந்து ரொம்ப சூடு கிடக்காமல் அரைச்சாதான் அந்த டேஸ்ட் இருக்கும். ரொம்ப சூட்லேயும் அரைச்சாலும் அந்த டேஸ்ட் இருக்காது. ஆற வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஜாரில் போட்டு நம்ம உள்ளே எடுத்து வச்சுருவோம். எப்பயுமே எடுத்து வச்சுருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான பருப்பு, ரசத்துக்கான ரசத்துக்கு ரசம், அதுக்கப்புறம் வந்து சாம்பார், ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம இது பண்ணோம். எண்ணெயை கடாயில் ஊற்றி எல்லாமே லைட்டாக பொன் வறுவலை தான் வறுத்து நம்ம வந்து சாஃப்டாக வறுத்துட்டு அதில் லைட் கலர் மாறின உடனேயே நம்ம வந்து அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகணும். ரெண்டு அரவை செய்கிறாரு. ரெண்டு என்னென்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கும், ஒன்று சாம்பாருக்கும். இது சாம்பார், இதுக்கு முன்னாடி பார்த்தது ரசத்துக்கானது. ரெண்டு பொடியுமே தனித்தனியாக வதக்கி அரைச்சி தனியாக தட்டில் கொட்டிட்டு ரசத்துக்கு கொஞ்சமும் சாம்பாருக்கு கொஞ்சமும் ரெண்டு பொடியும் தனித்தனியாகவே வதக்குவார் எப்பயுமே மாஸ்டர். எப்பயுமே சரி, எந்த ஆர்டர் வந்தாலும் மாஸ்டர் வந்து முதல்ல செய்கிறது என்னென்னா ரசப்பொடி, சாம்பார் பொடி. நாங்கள் முதல்ல வந்து உள்ளே வந்த உடனே முதல்ல செய்கிற ஃபஸ்ட்டு ஒர்க்கே அந்த ஒரு ஒர்க் தான். ஏன்னா முதல்ல வந்து அதை அந்த வேலையை நாங்கள் முடிச்சிடுவோம். அதை முடிச்சுட்டா தான் அடுத்த ஐட்டத்துக்கு அனுப்ப முடியும். ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடியே பருப்பெல்லாம் போட்டுட்டோம். ஏன்னா ஒவ்வொரு ஐட்டமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13லேருந்து 17 மெனு இருக்குது. இங்கே செய்ய வேண்டிய மெனுவே 17 18 மெனு இருக்குது. இந்த கேட்ரிங்கில் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது வந்து மார்னிங் வந்து 10 o'clock ஆரம்பித்தோம். ஈவினிங் வந்து 6:30க்கு தான் நம்ம வந்து நம்ம டைனிங் கொடுக்க போகிறோம். அந்த டைனிங் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு வரைக்கும் நம்ம வந்து மெதுவாக ஒரு ஒரு ஐட்டமும் எது ஃபஸ்ட்டு பண்ணோம், எது லாஸ்ட்டில் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பெருங்காயத்தை வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணி பெருங்காயத்தை வச்சு, ஏன்னா பெருங்காயம் வந்து மேஜராக பெருங்காயம் வந்து இந்த பொடிங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகும். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துப்போம். மிக்சியில் இந்த மாதிரி போட்டு நைஸாக அரைச்சிருவோம். அப்புறம் இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர் பட்டர் மசாலாக்காக வெங்காயத்தை ரெடி பண்ணி நல்லா வதக்க ஆரம்பித்தாங்க. நல்லா வதக்கின மாதிரி நம்ம ரெண்டாவது சேனக்கிழங்குல நம்ம வந்து சேனை பொரியல் பண்ணி சேனை சாப்ஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் தக்காளி போட்டு இது வந்து பன்னீர் பட்டர் மசாலாக்காக நம்ம வந்து இதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். பன்னீர் பட்டர் மசாலா நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம் போட்டு எண்ணெய் போட்டு நல்லா வதக்குற அளவுக்கு நல்லா அது நைஸாக வதங்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வந்திருக்குன்னா, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா மைய அரைச்சிடணும். மையை வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கிட்டு அதுக்கான வேலையை தான் வந்து மாஸ்டர் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. சுமாராக வந்து 20 நிமிஷம் மேலே அது வந்து இருக்கணும். ஒரு பக்கம் சாப்பாடு அரிசி வந்து எதுக்குன்னா வந்து சாம்பார் சாதத்துக்காக ரெடி பண்ணுறோம். ப்ளஸ் தயிர் சாதமும் இருக்குது, அதுக்கும் சாப்பாடு வடிக்கணும். இது நல்லா வதங்கி ஆற வச்சுட்டு நல்லா வந்து வதங்கல் வந்து நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் ஆற வைக்கணும். அதை ஆற வச்சு தான் நம்ம வந்து இது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து தனியாக பால் எதுக்குன்னா ரோஸ் மில்க், அதுக்கப்புறம் வந்து இளநீர் பாயாசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து காஃபி இருக்குது, ஃபில்டர் காஃபி இருக்குது. அதுக்கு இப்போயே காய்ச்சி வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை வந்து இது வந்து சாம்பார் சாதத்துக்காக வந்து இந்த வெங்காயம் வந்து பண்ணி வந்து வதக்கி வச்சுருக்காரு. சின்ன வெங்காயமும் போட்டு பெரிய வெங்காயமும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி வச்சுட்டு சாம்பார் சாதத்துக்கு, ஏன்னா அதில் போட்டு வதக்க சொல்ல வந்து நல்லா வந்து வதங்காது. ஏன்னா பெரிய கடாயில் போட்டு சின்ன கடாயில் வதக்கிட்டு மற்ற காய் எல்லாமே போட்டு சாம்பார் சாதத்துக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண சொல்லி மணி 1:30 மணி 2 மணி ஆக போகுது. ஏன்னா சாம்பார் சாதம் இறக்கணும், அதுக்கு தயிர் சாதம் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கான தனியாத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் எல்லாமே போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வேக வைப்பாங்க கடாயில். அதுக்கப்புறம் கல்லுப்பு, மோஸ்ட்லி வந்து கேட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே சால்ட் உப்பு யூஸ் பண்ண மாட்டாங்க, கல் உப்பு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. கல் உப்பு யூஸ் பண்ணுற காரணம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து நல்லா வேக்காடு கொடுக்கும். நடுவுலேயே வந்து நம்ம போட்டால் தான் வந்து வேக்காடு கொடுக்கும், இல்லைனா வந்து நம்மளுக்கு வேக்காடு கொடுக்காது. இது கூட வந்து கொஞ்சம் சர்க்கரையும் போட்டுப்பாங்க. ஏன்னா வந்து லைட்டாக ஓரளவுக்கு வந்து இனிக்க இருக்காமல் இருக்கணும். அதனால் வந்து அதுக்காக வந்து இது பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு இது போட்டு எண்ணெய் போட்டு கடுகு, அதுக்கப்புறம் வந்து தாளிப்புக்கான வேலையை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கான வேலை வந்து எப்பயுமே தாளிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் விட்டு நல்லா வந்து இது பண்ணி தாளிக்கணும். அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து அந்த தாளிப்பு வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து ஸ்பைஸாக ஆகிடணும். ஒரு பக்கம் அரிசியை போட்டாச்சு, சாம்பார் சாதத்துக்கான வேலை நடந்துகிட்டே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீடியோவாக பண்ண முடியாது. என்ன காரணம்னா எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் வரும். ஏன்னா வந்து ஒரு ஒரு ஷாட்டும் வந்து ஒரே 5-6 அடுப்பு இருக்கிறனால ஒரு டிஷ்ஷை மட்டுமே பண்ண முடியாது. சாப்பாடை போட்டு நல்லா சாம்பார் சாதம் தளராக வந்து கைவிட்டாமல் ஒரு 20 நிமிஷம் வந்து தொடர்ந்து வந்து நம்ம கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா இல்லைன்னா அடி பிடிக்கும், உட்காந்துரும். ஒரு பக்கம் வந்து குருமாக்கான காய் ரெடியாகி குருமாவும் ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சட்னிக்கான வதங்கல் தனியாக ஒரு பக்கம் ஒரு சட்னி இருக்குது, அதுக்கான வதங்கல் ரெடி ஆகிட்டு இருந்தது. அதுவும் ஒரு பக்கம். சாம்பார் சாதம் ரெடியான உடனே ஹாட் கேஸ் இருந்தது. எந்த கேட்ரிங்லேயுமே வந்து இந்த ஹாட் கேஸ்லாம் இருக்காது. ஒரு பக்கம் ஹாட் கேஸ் இருந்தது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சேனையை வந்து பொறிக்க இறங்கியாச்சு. சேனையை வந்து லைட்டாக பொரித்து போட்டால் சேனை வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் சேனைக்கானது ஒரு பக்கம் வந்து காலிஃப்ளவர் வந்து சில்லி காலிஃப்ளவர் இது வந்து பண்ணியிருந்தோம். தயிர் சாதம் பக்காவாக ரெடியாகி இறங்கிடுச்சு. முந்திரி அதெல்லாம் போட்டு ஒரு பக்கம் வந்து பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடி. ஏன்னா அந்த அரைச்சி வச்சிருந்த மசாலாவை எடுத்துகிட்டு வந்து போட்டு அதை மாஸ்டர் டக்குன்னு சொல்லிட்டு இறக்கிட்டாரு. ஒரு பக்கம் குழிப்பணியாரத்துக்கு சட்னி, குழிப்பணியாரம் கல் ரெடியாக இருந்தது. ஏன்னா குழிப்பணியாரமும் இருக்குது, ஒரு பக்கம் சப்பாத்தி இருக்குது. சட்னிக்கான வதங்கல் தக்காளி வெங்காயம்லாம் போட்டு நல்லா சட்னிக்கான சப்பாத்தி அங்கேயே லைவாக போட்டு கிளைண்ட்டுக்கு அப்பப்பே கொடுக்குற மாதிரி சூடாக கொடுக்குற மாதிரி ஹாட் கேஸ் வச்சு கொடுத்துருந்தோம். ஒரு பக்கம் வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கான தக்காளி, அதுக்கான வெங்காயம், பட்டை லவங்க கிராம்பெலாம் போட்டு நல்லா பொன் வறுவலாக வறுக்கிறாரு. ஏன்னா அப்போ அந்த வறுத்தா தான் நல்லா வந்து இந்த சமையலை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் வந்து குழிப்பணியாரம் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எதுவுமே ஒரு ஆர்டர் வைஸாக பார்க்க முடியாது. ஏன்னா வந்து கிச்சனில் வந்து எல்லாமே நடக்கும். ஒரு பக்கம் இது நடக்கும், ஒரு பக்கம் அது நடக்கும், ஒரு பக்கம் ஒரே சைட்டில் 6 வெசல் இருக்கிறதுனால அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கலாம். இதை எப்படி பண்ணுறாங்க மட்டும்தான் எப்பயுமே பார்க்க முடியும். ஃபுல் ப்ரிப்பரேஷன்ன்றது பார்த்திங்கன்னா இது டியூரேஷன் ரொம்ப அதிகம். யாராலையும் உட்காந்து ஃபுல்லாக பார்க்கணுன்றது பார்க்க முடியாது. இது சேனைக்கான இது மசாலா, இந்த சேனைக்கு போட்டு அதுக்கான மசாலாக்கான இதுவை வந்து ரெடி பண்ணுறாரு. எல்லாமே அரவை எல்லாமே வந்து எல்லாத்துலேயுமே வந்து கசகசா முந்திரி போட்டு தான் பண்ணுவோம். இது வந்து பலாக்கா பிரியாணி. இது வந்து பிரியாணி பார்த்திங்கன்னா பலாக்கா பிரியாணி சூப்பராக வந்துருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நெய், தயிர் சாதம், ஹாட் கேஸு, 2 ஹாட் கேஸு, சாம்பார் சாதம், ரசம் எல்லாமே ஹாட் கேஸில் போட்டோம். குலோப்ஜான், ரசமலாய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொரியல், நேஷ்னல் பொரியல், அப்புறம் சாப்ஸு, அதுக்கப்புறம் இது வந்து இதில் செஞ்சோம், கேரட்டை செஞ்சோம், கேரட்டு இடியாப்பம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து காலிஃப்ளவரு, அதுக்கப்புறம் வந்து வாழைப்பூ வடை. எங்கேயுமே வாழைப்பூ வடைலாம் பண்ண மாட்டாங்க, ஏன்னா ரொம்ப கஷ்டம் வேலை. வாழைப்பூ வடை பண்ணுறது வந்து ரொம்ப டஃப்பு. ஏன்னா வாழைப்பூ ஆஞ்சி செய்யணுன்றது வந்து கஷ்டமான ஒரு விஷயம். அதுவே வந்து நாங்கள் பண்ணோம். இதுதான் அந்த இலையில வர செட் பண்ணது. நான் ஓரளவுக்கு தான் என்னால் எடுக்க முடிஞ்சது. டைனிங்கில் போய் என்னால் எடுக்க முடியல. நான் தான் லாஸ்ட்டாக அந்த வீடியோ ஃபுல்லாகவே எடுத்தது. எடிட்டும் என்னோடது தான், இந்த கேட்ரிங் ஒர்க்கும் என்னோடது தான். நீங்கள் ஃப்யூச்சரில் யாராவது ஆர்டர் தரணும் அப்படின்னா டிசி ஈவெண்ட்ஸ் தமிழினி கேட்ரிங் கண்டிப்பாக வந்து ஆர்டர்ஸ் கொடுங்க. நான் எங்களோட ஃபுட் லிஸ்ட் மெனு கண்டிப்பாக காட்டுறேன்.
பேசி முடிச்சிட்டியாண்ணா ஃபைனலாக?
முடிச்சிட்டேன்.